Hello guys, welcome to Zeenath Garden and Samayal. இன்றைக்கி நாங்கள் என்ன செய்ய போகிறோன்னா சேப்பங்கிழங்கு ஃப்ரை. நம்ம வந்து நல்லா கழுவி பாருங்கள் தண்ணியில் போட்டிருக்கோம். இப்போ வந்து தண்ணியில் போட்டு இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. மணலெல்லாம் இருக்கும், மணலெல்லாம் இல்லாமல் நல்லா கழுவிட்டு இதே மாதிரி தண்ணியில் போட்டு நம்ம கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். நம்ம வந்து கிழங்கு நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ கிழங்கு நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள் கிழங்கு வெந்துச்சான்னு பார்க்கலாம். கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இதே மாதிரி கத்தி இல்லைன்னா ஏதாவது கம்பி ஏதாவது வச்சு இந்த மாதிரி குத்தி பாருங்கள். குத்தும்போது பாருங்கள் ஹார்டாக இறங்காமல் நல்லா சாஃப்டாக இறங்குனா வெந்துச்சுன்னு அர்த்தம். இப்போ கிழங்கு நல்லா வெந்துருச்சு, எல்லா கிழங்கும். இப்போ நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி வடிகட்டி எடுத்துடலாம். இதே மாதிரி ஏதாவது கூட ஏதாவது இருந்தாலும் இந்த மாதிரி இதில் வடிகட்டிக்கோங்க. நம்ம கிழங்கு வடிகட்டியாச்சு. இப்போ கிழங்கு வந்து நல்லா சூடாக ஆற விட்டுக்கலாம். இப்போ கிழங்கு வந்து நல்லா சூடாக ஆறிடுச்சு. இப்போ நம்ம வந்து தோல் உரித்து எடுத்துடலாம். இந்த மாதிரி நீங்கள் தோல் உரித்து எடுத்துக்கோங்க. கிழங்கு வெந்தானா இந்த மாதிரி தோல் சீக்கிரமாக வெந்துடும். பாருங்கள் வருது பார்த்தீங்களா, சீக்கிரம் ஈஸியாக தான் இருக்குது எடுக்கிறதுக்கெல்லாம். இந்த மாதிரி எல்லாம் இதே மாதிரி மீதி இருக்கிற கிழங்கெல்லாம் தோல் உரித்து எடுத்துடலாம்.
நல்லா
ரெண்டு கிழங்கு நாங்கள் தோல் உரித்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, ஃபுல்லாக இருக்குது.
சூடாக இருக்குது.
நல்லா சூடாக ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் தோல் உரிச்சானா சீக்கிரமாக வந்துடும். இதே மாதிரி மீதி இருக்கிற கிழங்கெல்லாம் நம்ம தோல் உரித்து எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து தோலெல்லாம் உரிச்சாச்சு. இப்போ வந்து இது ரவுண்ட் ரவுண்டாக நம்ம கட் பண்ணிக்கலாம் கிழங்கு. இந்த மாதிரி நீங்கள் ரொம்ப நைஸாக இல்லாமல் ரொம்ப திக்கும் இல்லாமல் மீடியம் சைஸில் இதே மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க கிழங்கு. இதே மாதிரி மீதி இருக்கிற கிழங்கெல்லாம் நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து கிழங்கெல்லாம் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து கிழங்குக்கு மசாலா போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம வந்து வேக வைக்கும்போது உப்பு போட்டது தான், அதனால் கொஞ்சமாக நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம்.
கிழங்கு எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி
கிழங்கு எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க மிளகாத்தூள்.
நாங்கள் 2 ஸ்பூன் போட்டுருக்கோம். ஸ்பூனு மஞ்சள்தூள்.
1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக நாங்கள் வந்து கலர் பவுட்ரு போட்டிருக்கோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க.
வீடியோவுக்கு
நாங்கள் வீடியோ எடுக்கிறனால நாங்கள் வந்து கலர் பவுட்ரு போட்டிருக்கோம்.
கார்ன்ஃப்ளவர் மாவு.
கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து 1.5 டீஸ்பூன் போட்டிருக்கோம்.
அரிசி மாவு 1 டீஸ்பூன்.
அதுதான்.
இப்போ கிழங்கு மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சமாக நம்ம வினிகர் ஊற்றிக்கலாம். இப்போ வினிகர் பிடிக்காதவங்க வேணால் லெமன் ஊற்றிக்கலாம், இல்லையா புளி தண்ணி கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றினா போதும்.
இந்த மாவு இதாக இருக்குது.
மாவு அந்த கிழங்குலலாம் நல்லா பிடிக்கிறதுக்காக வந்து நம்ம வந்து வினிகர் ஆட் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் லைட்டாக புளிப்புக்காகவும், அப்போ தான் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் கிழங்கு.
கிழங்கு சொரியெல்லாம் செய்யாது.
இந்த கிழங்கு வந்து சொரியாது, நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும்.
பச்சையில் கூட திங்க.
இந்த கிழங்கு வந்து நல்லா வேக வச்சு நம்ம காரக்குழம்பு கூட செய்யலாம். நாங்கள் இன்னொரு நாள் அந்த வீடியோ நாங்கள் போடுறோம், காரக்குழம்பு எப்படி செய்யறதுன்னு. அந்த குழம்பு, இந்த காரக்குழம்பு செஞ்சால் கூட கிழங்கு சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஃப்ரை பண்ணி சாப்பிட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். நம்ம ரசம், சாம்பார் இந்த மாதிரி வச்சானா இந்த மாதிரி கிழங்கு நீங்கள் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். இதே கிழங்கு வந்து நாங்கள் வந்து விதை வச்சுருக்கோம் மாடி தோட்டத்தில். அது பிடுங்கும்போது உங்களுக்கு அந்த கிழங்கு நாங்கள் காமிக்கிறேன்.
இது வந்து கடையில் வாங்கினது.
இந்த கிழங்கு வந்து நாங்கள் கடையில் தான் வாங்கினோம். சரி, அது பறிக்கிறதுக்கு ஆகலை, அதனால சரி கடையில் வாங்கிட்டு வந்தோம் இவங்க.
உப்பு காரம்லாம்
இப்போ வந்து உப்பு, காரம், புளிப்பெல்லாம் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
கொஞ்சம் உப்பு போடணும்.
இப்போல்லாம் கரெக்டாக இருக்குது. நீங்கள் இதேமாதிரி செக் பண்ணிவிட்டு உப்பு, புளிப்பு, காரம்லாம் போட்டுக்கோங்க.
உடனே
இப்போ நம்ம கிழங்கு மசாலா தடவி உடனே நம்ம பொரித்து எடுத்துடலாம். ஊற வைக்கணும்னு தேவையில்லை. மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம், எல்லா கிழங்கிலும் படுற மாதிரி. இப்போ மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து பொரிக்கிறதுக்காக எண்ணெய் காய வச்சுக்கலாம். இப்போ வந்து கிழங்கு பொரிக்கிறதுக்காக நம்ம வந்து எண்ணெய் சூடு பண்ண வச்சுருக்கோம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ கிழங்கு நம்ம போட்டு எடுத்துடலாம். இதே மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு இப்போ நீங்கள் காஞ்ச எண்ணெயில் வந்து இதே மாதிரி போட்டு எடுத்துட்டு ஒன்று ஒன்றா இந்த கிழங்கு வந்து ஒன்று ஒன்றா நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம்.
என்னாச்சு? அந்த கரண்டி, இந்த கரண்டி தான் மீன் பொரிக்கிற கரண்டி. இது மட்டை மாதிரி கிடக்குது, எடுக்க கஷ்டமாக இருக்குது. அதனால நைஸாக
இதே மாதிரி ஒன்று ஒன்றா நம்ம போட்டு எடுத்துடலாம்.
ஷார்ப்பாக இருக்குது. இன்னைக்கு தான் நாலஞ்சு தூக்கி வச்சுட்டு அப்படியே.
இப்போ கிழங்கு வந்து எண்ணெயெல்லாம் போட்டாச்சு. ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இன்னொரு பக்கம் இப்படி திருப்பி விட்டுக்கலாம். இதே மாதிரி இப்படி இப்படி திருப்பி போட்டுக்கோங்க.
கிழங்கு ஏற்கனவே வெந்ததுனால பிரச்சனை இல்லை. நம்ம வந்து இந்த மசாலா வேகிறதுக்கு தான் விட்டுருக்கோம்.
நல்லா முறுமுறுன்னு பொரிச்சிடணும்.
நல்லா முறுமுறுன்னு வரட்டும் மசாலா அந்த கிழங்கெல்லாம். இடையில இடையில நீங்கள் இப்படி இந்த மாதிரி பரட்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் நல்லா வெந்து நல்லா முறுமுறுப்பாக வரும். இப்போ வந்து நல்லா அந்த மசாலாலாம் நல்லா முறுமுறுன்னு ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துட வேண்டியதுதான்.
கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து
நல்லா எண்ணெய் நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து எண்ணெய் நல்லா வடிஞ்சிச்சு, நம்ம எடுத்துட வேண்டியதுதான்.
அடுப்பில் போட்டு
எடுத்து ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற கிழங்கெல்லாம் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம சேப்பக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி டேஸ்ட்டும் அதே மாதிரி நல்லாயிருக்கும்.
ரசம்
ரசம், சாம்பார் இந்த மாதிரி நீங்கள் குழம்பு ஏதாவது செஞ்சேன்னா இதே மாதிரி சேப்பக்கிழங்கு ஃப்ரை பண்ணி பாருங்கள். நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் தொட்டு சாப்பிட்றதுக்கு. இப்போ பாருங்கள் எப்படி நல்லா முறுமுறுப்பாக இருக்குது பாருங்கள். பார்க்க நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த மாதிரி இதை பாருங்கள், பார்த்தீங்களா? பிச்சா பாருங்கள், நல்லா அதேமாதிரி நல்லா சாஃப்டாக இருக்குது. உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குது, வெளியே நல்லா வந்து கிறிஸ்பியாகவும் இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தேன்னா.
நம்ம வீட்லேயே பொரிச்சு பறிச்சு எடுத்துகிட்டு ஓடுவாங்க.
இதே மாதிரி எங்கள் வீட்டில் பசங்க இது பார்க்கல, நாங்கள் இப்போ ஃப்ரை பண்ணது பார்த்தேன்னா அவ்வளோதான், எல்லாம் எடுத்து எடுத்து ஓடிட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்க தெரியாமல் தான் இப்போ ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்.
சரி, நீ சொல்லு.
இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த கிழங்குல நாங்கள் வந்து காரக்குழம்பு எப்படி செய்யுதுன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன்.
அடுத்தது. ம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய் காய்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எங்கள் சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க.